Welcome to the Human Expert Tamil. I'm Rajkumar Pandian, psychological counsellor. Yes, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா? Thank you so much for your all comments. எல்லாத்தையும் நான் வந்து படிக்கிற ரொம்ப சந்தோஷம். தயவுசெய்து உங்களுடைய ப்ராப்ளத்தை வந்து ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடாதீங்க. ஏன்னா அதுக்கான ரீப்ளை அங்கே சொல்ல முடியாது. அண்டு உங்களுடைய ப்ராப்ளம்ங்கிறது ரொம்ப பர்சனலான விஷயம் இல்லையா? அதை தயவுசெய்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக அதை வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா அது ஒரு பப்ளிக் கமெண்ட்ஸுங்கிறனால எல்லோரும் அதை பார்ப்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி உங்களுடைய எல்லா ப்ராப்ளத்தையும் வந்து ரொம்ப தெளிவாக வந்து தயவுசெய்து நீங்கள் போடாதீங்க. அது உங்களுக்கே கூட நாளைக்கு ஒரு பிரச்சனையாக மாறலாம் தயவுசெய்து. Okay, so if you really have a lot of problem அப்படின்னா please come for the online counselling. அங்கே தான் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவுன்சிலிங் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுமே ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கப்பட்டிருக்கும். ஓகே, அண்ட் நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், எந்த ஒரு கேஸையும் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த கிளைண்ட் சொன்னாங்க, அந்த கிளைண்ட் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எந்த விதமான விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே கான்ஃபிடென்ட்டாக நம்ம கான்ஃபிடென்ஷியலாக நம்ம வச்சிருக்கோம். That's a matter. So தயவுசெய்து அந்த மாதிரி எலாபரேட்டான கமெண்ட் வந்து உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் ரொம்ப இது பண்ணுற விஷயங்களை போடாதீங்க. மற்றபடி உங்களுடைய அப்ரிசியேஷன் எல்லாத்துக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். That's a matter. Let us go for this one. Mixed signal with narcissist. நம்ம மிகப்பெரிய அளவில் நம்மளை வந்து ட்ராப்பில் மாட்ட வைக்கிறதுக்கான மிக முக்கியமான விஷயங்களில் இது ஒன்று. பல நேரங்களில் வந்து narcissist என்ன செய்ய விரும்புகிறாங்க, என்ன செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களே நமக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா சில நேரத்தை இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை செய்ய செய்கிறதுக்கு அவங்க சிக்னல் அனுப்புவாங்க, நெகட்டிவான விஷயத்தை செய்கிறதுக்கு சிக்னல் அனுப்புவாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, why it should be like that அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோனுடைய எண்டில் நம்ம பார்த்தலாம். Okay, let us go for it. First thing thing அப்படிங்கிறது what is the psychology behind they are sending the mixed signal அப்படிங்கிறது பார்த்துடலாம். இதுதான் அதனுடைய என்னென்ன ரீசன் அப்படிங்கிறத சைக்காலஜிக்கல் ரீசன். ஃபஸ்ட்டு திங்க் அப்படிங்கிறது wish to show that he is more he or she is more confused and wish to make you more confused. உங்களை அவங்க வந்து ஒரு குழப்ப நிலையிலேயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்துலனா அவங்களுடைய கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டான ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ரெண்டு தடவை வந்து நல்லது செய்கிறது, அப்புறம் ஒரு தடவை கெட்டது செய்கிறது. ஆனால் அந்த கெட்டதை மட்டும் அவ்வளோ வல்காரிட்டி இருக்கும் அந்த கெட்டதுக்குள்ளே. அவங்க ரெண்டு நல்லது செய்கிறாங்க இல்லையா, அது ஏதோ பேருக்காக செய்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் வெளியிலேருந்து பார்க்குறவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, அதான் வந்து ஒரே ஒரு விஷயம் கெட்டதானப்பா செய்கிறாங்க, பொறுத்து போப்பா, ரெண்டு நல்லது செய்கிறாங்கல்ல அப்புறம் என்ன வச்சுட்டு வாழைப்பாரு அப்படின்னு வெளியில் இருக்கவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தனக்கான சோசியல் இமேஜ் அப்படிங்கிறது கிடைக்கணுங்கிறதுக்காகவும், நீங்கள் அவங்கள ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், ஈஸியாக கேப்சர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் they want make you more confused. That's a matter. Feel can't express. Narcissist அப்படின்ன உடனே அவங்க மிகப்பெரிய அளவில் ஒரு இன்டெலிஜென்ட் அப்படின்னும், அவங்க அப்படியே அப்படியே மலை அளவில் இருக்கக்கூடிய பிரெயின் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் நினச்சிடாங்க. அவங்களுக்குள்ளேயே மிக்சட் ஆஃப் எமோஷன்ஸுங்கிறது சில நேரங்களில் வந்து போகும். அதை நினச்சி நீங்கள் பயந்துட அதை நினச்சி நீங்கள் வந்து அப்படியே பரிதாபப்பட வேண்டாம். அவங்களுக்கும் சில எமோஷன்ஸை பொறுத்த வரைக்கும், சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அவங்களால அட்ரஸ் பண்ண முடியாது. அப்படி அட்ரஸ் பண்ண முடியாதப்போ அவங்களால வந்து என்ன பண்ண முடியாது, அந்த ஃபீலிங்கை வந்து வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படலாம்.
ஏன்னா வெளியில் சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து வீக்காக ஃபீல் பண்ணி நம்ம நம்மளை வந்து வீக்காக அவங்க நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும், அதே மாதிரி narcissist மைண்ட் அப்படிங்கிறது what to say, ரொம்ப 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 கீழான விஷயங்களை கூட அடுத்தவர்களை பற்றி அவங்க வச்சிருக்கக்கூடிய இமேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வல்கராக இருக்கக்கூடிய ஒரு கீழான இமேஜாக இருக்கும். அந்த இமேஜை வந்து அந்த ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்தினா எங்கள் ஆப்போசிட்டில் இருக்கவங்க தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு ஆளை நினச்சிருவாங்களோங்கிறதுக்காகவே அவங்களுடைய ஃபீலிங்ஸை அவங்க வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அவங்க எந்த மூடில் இருக்காங்கிறதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அஃப்கோர்ஸ் எஸ், அஸ் அ ப்ரொஃபஷனாக எங்களால் புரிஞ்சிக்க முடியும், பட் உங்களால் புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். That's a matter. Okay, wish to not let dominated. That's a matter. அவங்க ஏன் அந்த மிக்சடு சிக்னல் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு நெகட்டிவான சிக்னலையே உங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது நெகட்டிவாக உங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வெறுப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக அதிகமாகி உங்களை உடனே என்ன பண்ணிடுவாங்க, உடனே நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, அவங்கள வந்து தாக்க ஆரம்பிச்சிருவீங்களோ, அவங்கள நீங்கள் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களோங்கிற ஒரு பயம் என்பது அவர்களுக்குள்ளே இருக்கும். அது எப்படி சார் narcissist போய் பயப்படுவாங்களா, என்ன சொல்கிறீங்க, புரியவே இல்லையே அப்படின்னா, உண்மையிலேயே உங்களை விட அதிகமான பயம் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் narcissist. அதனால தான் அவங்க வந்து அடுத்தவங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? நம்ம ஒரு வேளை மென்டலி ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கிறவங்க எதுக்கு அடுத்தவங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைக்க போகிறாங்க? எமோஷ்னலி நான் வந்து நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து யாரையும் நான் எங்கேயும் வந்து இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணவே இல்லை, நான் ரொம்ப சரியாக இருக்கேங்கிற பட்சத்தில் நான் வந்து இன்னொருத்தவங்களை டாமினேட் பண்ணவே தேவையில்லை. நான் எங்கே வந்து சின்ன வயசுலேருந்தே நான் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஃபார் எவ்ரி டொமைன், எல்லா விஷயத்துலையும் நான் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறேன். ஈவன் அந்த விஷயங்கள்லாம் கிடைச்சாலும் கூட, இப்போ நான் படிப்பு அளவில் வந்து பொறுத்த வரைக்கும் நான் படிப்பு அளவில் வந்து நான் நிறைய படிச்சிருந்தாலும் கூட என்னை விட ஒரு ஒரு இன்ச்சு அதிகமாக படிச்சிருக்கிற, ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிற, ஒரு டிப்ளமோ பண்ணியிருக்கக்கூடிய ஆளை பார்த்து நான் வந்து பொறாமப்பட ஆரம்பிச்சிடுறேன். அப்படிப்பட்ட ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸ்குள்ளே, அப்படிப்பட்ட ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இவர்கள். அப்போ இவர்களுக்குள்ளே என்ன ஒரு ஃபியர் இருக்குன்னா, யாராவது ஒருத்தவங்க என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னை டாமினேட் பண்ணிடுவாங்களோ, நான் ஒட்டுமொத்தமாக வெறுப்பையே நான் வந்து அவங்ககிட்ட கொட்டிக்கிட்டு இருந்தேன்னா திடீர்னு என்னை டாமினேட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக அந்த ஒரு பயத்தின் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை தெளிய விட்டு தெளிய விட்டு அடிக்கிற மாதிரி உங்களை கூல் டவுன் பண்ணி கூல் டவுன் பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த டாமினேஷனுங்கிற இன்ஜெக்ஷனை அந்த அவங்கள ச அவங்கள உங்களை சப்ரஸ் பண்ணுறதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை செய் செய்வாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வாங்க, எடுத்தோன்னே செய்ய மாட்டாங்க. ஏன்னா எடுத்தோடனே எல்லா விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஓடிடுவீங்கல்ல. அவங்க எப்பயுமே எப்படி உங்களை கன்சிடர் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு எங்கேயோ இருந்து வந்து அவங்களுடைய தோள் மேலே உட்காந்துருக்க பு புறா மாதிரி தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் என்னென்ன, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இதனுடைய பாஸ் இவங்க வந்து எனக்கு சாப்பாடு போட போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, அவங்களுக்கு இரையாக போகிறது நீங்கள் தான். அவங்க உங்களை கறியாக தான் பார்க்குறாங்க. ஆ, புறா ஒன்று சிக்கியிருக்கு, இதை வந்து வறுத்துருவோம். அப்போ வறுக்கிறோன்னா என்ன பண்ணணும், எடுத்தோடனே அப்படி பிடிச்சிடக்கூடாது, பிடிச்சா ஓடிடும்ல. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப வைக்கணும். நம்ம அதுக்கு நல்லா சாப்பாடு போடுறோம், நம்ம வந்து அதை நல்லா பார்த்துக்குறோங்கிற நம்பிக்கையை அதுக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி நம்பிக்கையை கொண்டு வந்து கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா, அதை வந்து அப்படியே கேப்சர் பண்ணி உள்ளே போட்டு வறுத்துற வேண்டியதுதான். இதுதான் அவங்களோட மைண்ட் செட்.
ஸோ அதை எடுத்தோடனே செஞ்சிட முடியாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. It doesn't means நம்ம நம்ம மேலே அவங்களுக்கு அக்கறை இருக்குது, அதனால தான் அதெல்லாம் பார்க்குறாங்கன்னு தயவு செய்து முட்டாள்தனமாக புரிந்து கொள்ள வேண்டாம். That's very very important thing. Okay, selfishness and poor empathy. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கும், கண்டிப்பாக எந்த விஷயமும் இருக்காது. என்னென்னா ஒரே ஒரு விஷயம் என்னது? செல்ஃபிஷ்னஸ். இந்த உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் நான் வந்து ஒரு சேஃபாக ஒரு குப்பை தொட்டிக்குள்ளே இருக்கேனா இல்லையாங்கிறத நான் பார்க்கணும். இரும்பு குப்பை தொட்டிக்குள் நான் அடைபட்டு இருக்கிறேன்னா, அந்த வீடே இடிஞ்சு விழுந்தாலும் அந்த இரும்பு குப்பை தொட்டிக்குள்ளே நான் இருக்கிறேனா இல்லையாங்கிறது மட்டும் தான் நான் பார்ப்பேன். நான் என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கேனா அது போதும். இந்த உலகமே அழிஞ்சாலும் அதை பற்றி I don't care, அதை பற்றி பிரச்சனையே இல்லை அவங்களுக்கு. அடுத்தவங்களோட லைஃப்பில் அவங்களுடைய உணர்வுகள் என்ன, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதெல்லாம் கவலையே இல்லை அவங்களுக்கு, எந்த கவலையுமே இல்லை அவங்களுக்கு. தன்னுடைய பெத்த த தான் மூலமாக பிறந்த அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி, தன்னுடைய குழந்தைகளை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, தன்னை பெற்றவங்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, யாரை பற்றியும் கவலை இல்லை, தான் கூட பிறந்தவங்களை பற்றி, தன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்களை பற்றி, யாரை பற்றியும் கவலை இல்லை. அவங்களுக்கு கவலைப்படுறது ஒரே ஒரு ஆள், அது அவங்கள பற்றி மட்டும்தான் கவலைப்படுவாங்க. And they don't have any empathy. அடுத்தவர்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. It's a matter. Okay, hmm what to do? இந்த மிக்சடு எமோஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது first thing, no empathy, no relationship. இந்த விஷயங்களை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது உருவாகணும், அது லாங் லாஸ்டிங்காக வரணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எம்பத்திங்கிற ஒரு விஷயம் என்பது இருந்தால் மட்டும்தான் அது சரிப்படும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது narcissist டுக்கு இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது? No empathy, no relationship. நீ என் மேலே அக்கறை காட்டல, நான் எதுக்கு உங்ககிட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு அதை தூக்கி எறிந்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஆளாக நாம் மாறணும். அதுக்கு அதுக்கான எமோஷ்னலி ஏபிளான ஒரு பர்சனாக நாம் மாறணும். That's very very important thing. Secret keeper. We need to be like a secret keeper. நம்ம இருக்க நம்மகிட்ட இருக்கிற எல்லா விதமான விஷயத்தையும் இப்படிலாம் வந்து மிக்சடு சிக்னல் காட்டுறாங்கன்னு உடனே அந்த பாசிட்டிவ் சிக்னலை பார்த்து மெஸ்மரைஸ் ஆகி என்ன நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான வீக்னஸையும் அவங்ககிட்ட சொல்லிடக்கூடாது. அப்படியே போட்டு எல்லாத்தையும் போட்டு சரண்டர் ஆகிடக்கூடாது. நம்ம we should be very careful. We should be like a secret keeper. It's a matter. Okay. Address emotional compulsion. நம்ம இந்த மாதிரியான ஒரு மிக்சடு சிக்னல் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக தான் பாசிட்டிவான விஷயத்த இப்போ இந்த மாதிரி ஒன்று செய்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும் கூட நாம் இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோம்? பரவாயில்ல, ஒரு பாசிட்டிவாக செஞ்சுட்டாரே, பரவாயில்ல நல்லா தானே இருக்குது, பரவாயில்ல அது மாதிரி செஞ்சுட்டாங்களே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம இருப்போம் சில நேரங்களில். அந்த மாதிரி நம்மளோட எமோஷன்ஸ் நம்மளை ட்ரை பண்ணும். அப்போ we should be very aware about our emotions.
நமக்குள்ள எமோஷ்னல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அதனால தான் ஒரு கெட்டதே நடந்தாலும் அதை நல்லது மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மைங்கிறது நமக்கு இருக்குது. கெட்டது நடந்தாலும் நல்லதா நல்லது மாதிரி பார்க்கக்கூடிய மனப்பான்மைங்கிறது பாசிட்டிவ் மைண்ட் செட்லாம் கிடையாது. We need understand that. Probably yes, சைக்காலஜியில் positive நெகட்டிவ்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்புறம் எப்படி பாசிட்டிவ் சைக்காலஜின்னு ஒரு புக் இருக்குன்னு, அது ஒரு மோட்டிவேஷன் புக்கு தான், அது சைக்காலஜி புக் கிடையாது. You need understand it is not approved by the American Psychiatric Association. You need understand. Okay, so அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நெகட்டிவான விஷயத்த நெகட்டிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எமோஷ்னலி நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நெகட்டிவான விஷயத்த கூட நீங்கள் பாசிட்டிவாக பார்த்து உங்களை ஏமாத்துறதுக்கான விஷயங்களை கூட நீங்கள் ஒரு பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய ஆளாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள ஏதோ எமோஷ்னல் காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அந்த எமோஷ்னல் காம்ப்ளெக்ஸில் you need to be you need to have a intelligent on that matter. அதை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். உங்களை பற்றி நீங்கள் அப்போ நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு அர்த்தம். Okay, so matter and the counseling will be the best way for understanding and addressing these are all the emotional complex compulsion. Okay, இதெல்லாம் பற்றி உங்களை பற்றி இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் தயவுசெய்து கவுன்சிலிங் வாங்க. ஏன் வந்து ஒரு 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 பர்சனாலிட்டி இருந்து நம்மளால் விலக முடியல? ஏன் அவங்கள ஹர்ட் பண்ண ஹர்ட் பண்ண நான் அப்படியே ஒரு ஃப்ரீஸான ஒரு ஆள் மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கிறேன்? ஏன் எல்லாத்தையுமே நான் பேலன்ஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்? பேலன்ஸ் ஆகாத விஷயங்களை கூட நான் பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய, நேச்சருக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயத்தை கூட அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் ஏன் இருக்கேன்? This are all the question we need to raise about our own self. ஏன்னா அந்த narcissist இன்றைக்கி வர போகிறாங்க, நாளைக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு வேளை போயிடலாம். நாளைக்கு கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருக்க போகிறது யார்? நீங்கள் தான். அப்போ உங்களை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். Come for the online counseling, you can get lot of awareness about your own self. That's a matter. Okay, so thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.